அவர் வழங்கிய அந்த கடமையை செய்கிற வகையில் ஒரு பாமாலையை வழங்கி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். எட்டு திக்கிலும் எதிரொலித்திடும் இசை பாடலின் வித்தையா, எட்டு திக்கிலும் எதிரொலித்திடும் இசை பாடலின் வித்தையா, தொட்டு மகிழ்ந்து செந்தமிழ் அன்னை சூடிய தேன்மலர் கொத்தையா, எட்டு திக்கிலும் எதிரொலித்திடும் இசைப்பாடலின் வித்தையா, தொட்டு மகிழ்ந்து செந்தமிழ் அன்னை சூடிய தேன் மலர் கொத்தையா, கிட்டுதற்கரிய சொத்து ஐயா என கிடைத்த வலம்புரி முத்தையா, கிட்டுதற்கு அரிய சொத்து ஐயா என கிடைத்த வலம்புரி முத்தையா, செட்டி நாட்டிலே வந்து உதித்த நம் சிறுகூடற்பட்டி முத்தையா. பண்ணோடு இயைந்த சொற்கள் வடித்து பாடல் இயற்றிய நூதனம், பண்ணோடு இயைந்து சொற்கள் வடித்து பாடல் இயற்றிய நூதனம், எண்ண பூக்களின் எழுத்து தோரணம் வண்ணத்தமிழுக்கு சீதனம். பண்ணோடு இயைந்த சொற்கள் வடித்து பாடல் இயற்றிய நூதனம், எண்ண பூக்களின் எழுத்து தோரணம் வண்ணத்தமிழுக்கு சீதனம். கண்ணதாசனின் ஒவ்வொரு வரியும் கவிதை அல்லவே காவியம். கண்ணதாசனின் ஒவ்வொரு வரியும் கவிதை அல்லவே காவியம். கிண்ணம் நிரம்பிய போதையிலே அவன் கிறுக்கியதெல்லாம் ஓவியம். கண்ணதாசனின் ஒவ்வொரு வரியும் கவிதை அல்லவே காவியம். கிண்ணம் நிரம்பிய போதையிலே அவன் கிறுக்கியதெல்லாம் ஓவியம். விழிப்பான் படுப்பான் எடுப்பார் கைகளில் மேடை மாறிய மத்தளம். விழிப்பான் படுப்பான் எடுப்பார் கைகளில் மேடை மாறிய மத்தளம். கிழிப்பான் முகத்திரை என்று நடுங்கி நடுங்கி கிடந்தது கோட்டை கொத்தளம். கிழிப்பான் முகத்திரை என்று நடுங்கி கிடந்தது கோட்டை கொத்தளம். பழிப்பவர் கண்டு மனம் தளரான், பழிப்பவர் கண்டு மனம் தளரான், அவன் பார்வையில் உலகே சத்திரம். பழிப்பவர் கண்டு மனம் தளரான், அவன் பார்வையில் உலகே சத்திரம். அழப் பிறந்தவன் எவரும் படிக்கலாம், அவன் ஒரு திறந்த புத்தகம். அழப் பிறந்தவன் எவரும் படிக்கலாம், அவன் ஒரு திறந்த புத்தகம். திருக்கோஷ்டியூரிலே தேர்தலிலே நின்றவன், தேர்தலிலே தோற்றதனால் தினம் நொந்து வெந்தவன். திருக்கோஷ்டியூரிலே தேர்தலிலே நின்றவன், தேர்தலிலே தோற்றதனால் தினம் நொந்து வெந்தவன். திசை மாறி நல்ல வேளை திரையுலகில் சென்றவன், திசை மாறி நல்ல வேளை திரையுலகம் சென்றவன், திரையுலகம் சென்றதனால் திசை முழுதும் வென்றவன், திரை உலகம் சென்றதனால் திசை முழுதும் வென்றவன். பாகும் தேனும் அருவியாக கவி கொட்டுந்தான், பாகும் தேனும் அருவியாக கவி கொட்டுந்தான், பாடல் வரியில் அமுதமாக சுவை கிட்டுந்தான், மாகவி என்று புகழ் பொறித்தவன் திசை எட்டுந்தான், மாகவி என்று புகழ் பொறித்தவன் திசை எட்டுந்தான், மதுக்கோப்பையில் முத்து குளித்தவன் அவன் மட்டும்தான். பாகும் தேனும் அருவியாக கவி கொட்டுந்தான், பாலும் பாடல் வரியில் அமுதமாக சுவை கிட்டுந்தான், மாகவி என்று புகழ் பொறித்தவன் திசை எட்டுந்தான், மதுக்கோப்பையில் முத்து குளித்தவன் அவன் மட்டும்தான். தேடற்கு அரிய அவன் பாடல் இல்லையேல், தேடற்கு அரிய அவன் பாடல் இல்லையேல், தேனும் பாலும் புளித்திருக்கும், திருவிளையாடல் சலித்திருக்கும். தேடற்கு அரிய அவன் பாடல் இல்லையேல், தேனும் பாலும் புளித்திருக்கும், திருவிளையாடல் சலித்திருக்கும், தெய்வ மகன் மனம் வலித்திருக்கும். தேடற்கு அரிய அவன் பாடல் இல்லையேல், தேனும் பாலும் புளித்திருக்கும், திருவிளையாடல் சலித்திருக்கும், தெய்வ மகன் மனம் வலித்திருக்கும். அவன் பாடல் வரிகள் இடம்பெறாவிடில் பாலும் பழமும் வெறுத்திருக்கும். அவன் பாடல் வரிகள் இடம்பெறாவிடில் பாலும் பழமும் வெறுத்திருக்கும், பார்மகளே பார்ப்படுத்திருக்கும். அவன் பாடல் வரிகள் இடம்பெறாவிடில் பாலும் பழமும் வெறுத்திருக்கும், பார்மகளே பார் படுத்திருக்கும், பாசமலரோ தவித்திருக்கும். வண்ணக் கவிஞன் வார்த்தை பெறாவிடில் வாழ்க்கை படகு கவிழ்ந்திருக்கும். வண்ணக் கவிஞன் வார்த்தை பெறாவிடில் வாழ்க்கை படகு கவிழ்ந்திருக்கும், வானம் நீலம் இழந்திருக்கும். நீலம். வண்ணக் கவிஞன் வார்த்தை பெறாவிடில் வாழ்க்கை படகு கவிழ்ந்திருக்கும், வானம் நீலம் இழந்திருக்கும், வசந்த மாளிகை இருண்டிருக்கும். எங்கள் கண்ணதாசன் தோன்றுகிறாவிடில் கர்ணன் புகழும் துளைந்திருக்கும், கலைத்தாய் குங்குமம் கலைந்திருக்கும், கௌரவம் காற்றில் கரைந்திருக்கும். மெட்டுக்கு பாட்டு அவன் கட்டியிராவிடில் கட்டோடு குழலாட மறுத்திருக்கும். மெட்டுக்கு பாட்டு அவன் கட்டியிராவிடில் கட்டோடு குழலாட மறுத்திருக்கும், காற்றில் மிதந்து காதல் சிறகு துடித்திருக்கும், மீட்ட மறந்து கலைமகள் கைப்பொருள் வெடித்திருக்கும்.
மெட்டுக்கு பாட்டவன் கட்டியிராவிடில் கட்டோடு குழலாட மறுத்திருக்கும், காற்றில் மிதந்து காதல் சிறகு துடித்திருக்கும், மீட்ட மறந்து கலைமகள் கைப்பொருள் வெடித்திருக்கும். அந்த சிட்டுக்குருவியும் முத்தம் கொடுத்து சேர்ந்திடாமலே பறந்திருக்கும். அந்த சிட்டுக்குருவியும் முத்தம் கொடுத்து சேர்ந்திடாமலே பறந்திருக்கும். பல்லவன் எடுத்த சிலையும் இளமை சிதைந்திருக்கும். பல்லவன் எடுத்த சிலையும் இளமை சிதைந்திருக்கும். மோகனாவின் தில்லானா நலம் குறைந்திருக்கும். நினைக்க மனக்கும் அவன் பாடலில்லையே, நினைக்க மனக்கும் அவன் பாடலில்லையே, நிச்சய தாம்பூலம் நின்றிருக்கும். நினைக்க மனக்கும் அவன் பாடல் இல்லையே, நிச்சய தாம்பூலம் நின்றிருக்கும். நெஞ்சில் ஒரு ஆலயம் விழுந்திருக்கும். நெஞ்சம் மறப்பதில்லை மறந்திருக்கும். நினைக்க மனக்கும் அவன் பாடல் இல்லையே, நிச்சய தாம்பூலம் நின்றிருக்கும். நெஞ்சில் ஒரு ஆலயம் விழுந்திருக்கும். நெஞ்ச மறப்பதில்லை மறந்திருக்கும். செவி இனிக்க இனிக்க பொழிந்த பாடல்கள் இதயங்களையே வளைத்திருக்கும். இன்பத்திலே மனம் திளைத்திருக்கும். என்றும் அவன் புகழ் நிலைத்திருக்கும். வணக்கம்.